கைஸ், இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. மஹிந்திரால சுப்ரோல profit truck maxi அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட் வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த வண்டி வந்து ஜெட்டக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட், அதாவது ஏசியோட வரக்கூடிய ஒரு வண்டி. இந்த சுப்ரோவில் ஏசியோட வரக்கூடிய வண்டிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யூடியூப்லேயும் அது அதே தமிழில் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஆர்டரில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ரமணி மஹிந்திரா ஷோரூம், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய ஷோரூமில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். சொல்லப்போனால் ஒரு டன் லோடு வந்து ஏற்றக்கூடிய ஒரு வண்டி இது. வந்து டாடா ஏஸாக இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்து அசோக் லேலாண்டில் லான்ச் ஆன சாத்தி வண்டியாக இருக்கட்டும், இந்த வண்டிகளோட வந்து இது போட்டி போடுது. இப்போது இதோட தொட்டி சைஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதோட தொட்டி சைஸ்ன்றது எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளம் இருக்கும். அதே மாதிரி அஞ்சு அடி வந்து அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அடி ஹைட் வந்து சைட் டெக் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பேலோடு அப்படின்றது நான் சொன்ன மாதிரி ஒரு டன் வந்து இது பேலோடு பிடிக்கக்கூடிய ஒரு வண்டி. ஆயிரத்தி ஐம்பது கிலோ அப்படின்றது இதோட பேலோடு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதோட சஸ்பென்ஷன் அப்படின்றது முன்னாடி வந்து எட்டு எட்டு பதினாறு பட்டா இருக்க மாதிரி வந்து சஸ்பென்ஷன் முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அதுவே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஆறு பன்னெண்டு பட்டா இருக்க மாதிரி சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பட்டா எல்லாமே திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து இந்த ஒரு டன் லோடுக்கு போதுமான ஒரு பட்டையாக தான் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இதோட டயர் சைஸ் அப்படின்றது நூற்றி அறுபத்தஞ்சுக்கு ஆறு பதினாலு இன்ச்சு லைட் ட்ரக் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் கொடுத்துருக்கூடிய நம்பர் ஆஃப் கார்ட் லேயர்ஸ் இருக்கும்ல, உள்ளே வந்து நூல் நூலாக வச்சு தான் வந்து அந்த டயர் அப்படின்றத மேக் பண்ணுவாங்க. அந்த லேயர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லேயர் இருக்க மாதிரி இருக்கும். அதாவது இது ஹெவி டியூட்டி டயர் அப்படின்றது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். முன்னாடி வந்து டிஸ்க் கொடுத்துருக்காங்க, பின்னாடி வந்து ட்ரம் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக டிரைவர் ப்ளஸ் ஒன் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக வந்து இது இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலாக இதுக்கு முன்னாடி பண்ண சுப்ரோ வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த வண்டி கிடைக்கக்கூடிய மைலேஜ் அப்படி இந்த வண்டியில் கிடைக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்றது கிட்டத்தட்ட இருபத்தோரு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபதாச்சும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்படி நீங்கள் ஓட்டினாலும், எந்த ஒரு சிட்டி டிரைவிங்லேயும் கூட, எந்த ஒரு டிராஃபிக் கண்டிஷன்லையும் கூட அந்த ஒரு மைலேஜ் அப்படின்றது இந்த வண்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இது வந்து ஒரு செமி ஃபார்வர்ட், மைல்டாக வந்து ஒரு செமி ஃபார்வர்ட் கேபின் மாதிரி இதில் வரும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுப்ரோல profit truck அப்படின்ற பேட்சிங் வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து ஹாலஜன் லைட்ஸ் தான் வந்து வருது. இந்த சைடு வந்து ஃபாக் லாம்ப்ஸ்க்கான ப்ரொவிஷன் மட்டும் இருக்குது. வேணும் அப்படின்னா ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து போட்டுக்கலாம். பேசிக்காக அவ்வளோதான். முன்னாடி வந்து ரெண்டு வைப்பரு, வாஷர்ஸ் எல்லாமே அதில் வந்து வந்துடுது. நல்ல பெரிய விண்ட்ஷீல்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட டாப் ஸ்பீடு அப்படின்றது எயிட்டி கிலோமீட்டர் பர் ஹவர். இதெல்லாமே வந்து காமன் தான். இப்போ வந்து நீங்கள் வாங்க, உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டோரை வந்து நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டோர் பேடு. இதெல்லாமே வந்து ஒரு பீச் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க, வண்டியோட கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி. ஏசியோட கூட இந்த வண்டி வந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றது வந்து மஹிந்திரா சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அப்போது சொந்தமாக ஒருத்தவங்க வந்து வண்டி எடுத்து ஓட்ட போகிறாங்க, நீங்கள் தான் வந்து வச்சு வண்டி ஓட்ட போகிறீங்க அப்படிங்கும்போது ஏசியோட இப்போ இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலையெல்லாம் பார்க்கும்போது சொந்தமாக வண்டி எடுக்கிறவங்க கூட எனக்கு ஏசியோடு இருந்துட்டாலே பெட்ரு தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த வேரியண்ட் வந்து சூட் ஆகும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குன்றது உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடில் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் வந்து வைப்பர் ஃப்ளூயிடு வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரி இந்த சைடு வந்து ஓப்பன் பண்ணுறது ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிரேக் ஃப்ளூயிடு வந்து இருக்கும். இது வந்து இந்த சைடு வந்து ரீஃபில் பண்ணுவீங்க. இந்த வண்டியில் பிரேக் ஃப்ளூயிடாக இருக்கட்டும் வைப்பர் ஃப்ளூயிடாக இருக்கட்டும் ரொம்ப ஈஸியாக வந்து ஃபில் பண்ணுற மாதிரி தான் வந்து இதில் இந்த டேஷ்போர்ட் செட்டப்பே வந்து இருக்கும். இந்த வண்டியில் கொடுக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி ஒம்பது சிசி இன்ஜின், டபுள் சிலிண்டர், ரெண்டு சிலிண்டர் வரக்கூடிய engine, turbo charge diesel engine தான் இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு புள்ளி நாலு கிலோவாட் பவர் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி நூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட இன்ஜின் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த வண்டி வந்து ஒரு சிட்டி டிரைவுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பக்காவாக வந்து சிட்டி டிரைவிங்க்கு சூட் ஆகும். நீங்கள் வந்து லோக்கலில் வந்து அதிகமாக ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த வண்டி வந்து நல்லா தான் இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஏறி உட்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டிரைவர் கம்ஃபர்ட்டாக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சீட்லேயே வந்து ஹெட்ரெஸ்ட் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இதுதான் வந்து இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கில் இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் பார்த்த சுப்ரோவில் இந்த ஒரு செட்டப் வந்து இருந்திருக்காது. பட் இப்போ நான் காட்டுற இந்த Z X வேரியண்ட்டில் மட்டும் தான் இந்த ஒரு ப்ளோவரோட செட்டப் வந்து இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ராயல் லுக்கில் வந்து நமக்கு ஒரு ஃபினிஷ் வந்து கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷ் பார்த்தீங்க அப்படின்னாலும் நல்ல பாலிஷ்டான ஒரு ஃபினிஷ் வந்து இருக்கிறது இந்த வண்டிக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக தான் வந்து சேர்க்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இந்த வண்டியோட ஸ்டீரிங் வீல். இதில் வந்து பவர் ஸ்டீரிங் அப்படின்றது வந்துருது. லெஃப்ட் சைடில் வந்து வைப்பர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹெட்லைட்கான கண்ட்ரோல், இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல் எல்லாமே வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ப்ளோவர் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். நாலு ப்ளோவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கன்வீனியண்ட்டாக இங்கே உட்காந்துருக்கிறவருக்கும் த்ரோ த்ரோ வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து கிளஸ்டர். கிளஸ்டரை வந்து நம்ம இந்த இதுதான் வந்து மஹிந்திராவோட கீ இந்த வண்டிக்கு. இதை நான் போட்டு வண்டியை வந்து ஆன் பண்ணுறேன். ஸோ ஆன் பண்ணேன் அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் தெரியக்கூடிய விஷயங்கள். இந்த இடத்துல வந்து டைம் என்ன அப்படின்றது தெரியுது, ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து தெரியுது, எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர்ன்றது தெரியுது, டெம்பரேச்சர் தெரியுது, அதே மாதிரி ஃபியூவல் லெவலில் வந்து இந்த இடத்துல தெரியுது. அது போக இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான இண்டிகேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க முடியும். ஒரு பேசிக்கான ஒரு டிஸ்பிளே வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லா வண்டிகளையும் வரக்கூடிய விஷயம்தான். ஆனால் வந்து ஸ்பெஷலான விஷயம் அப்படின்றது இந்த ஏரியா தான். இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஹசார் லைட்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு மியூசிக் சிஸ்டம் ஆஃப்டர் மார்க்கெட் போடணும் அப்படின்னா அதுக்கான கட் அவுட் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் வந்து ஏசியை வந்து ஆன் பண்ணுறதுக்கான சுவிட்ச். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஆன் பண்ணிக்கலாம். அது போக இது வந்து ஃபேன் ஸ்பீடு, ப்ளோவரோட fan speed. Oh my god, இந்த த்ரோவோட சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு த்ரோ வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எந்த இடத்துக்கு வந்து ஏசி வரணும் அப்படின்ற கண்ட்ரோல்ஸ் வந்து இதில் பண்ணிக்க முடியும். இங்கே வந்து ஏசியோட டெம்பரேச்சர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இதில் பண்ணிக்கலாம். அது போக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் வால்ட் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடாப்டர்ஸ் வரைக்கும் உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கட் அவுட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா சுவிட்சஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டில் அட்டாச் ஆகாமல் இங்கே வந்து தனியாக ஏதோ இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து தனியாக நான் அங்கே வெளியே இருந்து பார்க்கும்போது இது தனியாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து உள்ளே வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து கப் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைஸில் வந்து கப் ஹோல்டர் வந்து இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து கப் ஹோல்டருக்கு பதிலாக வாட்டர் can வச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். வாட்டர் can தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. அது போகனா ஒரு ஃபைவ் ஃபார்வேர்டு ஒன் ரிவர்ஸ் வரக்கூடிய கியர் லிவர் வந்து இருக்குது. அது போக இந்த இடத்துல வந்து ஹேண்ட் பிரேக் வந்து இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சீட் பெல்ட் வந்து சொருகிறதுக்கான இடம். அதுக்கு போக டிரைவர் ப்ளஸ் ஒன் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய வண்டி தான் இது. ஸோ இந்த மிரரில் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி ரியர் வியூ வந்து எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரியர் வியூ கிளாஸும் பின்னாடி விண்டோ வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். மேலே ரூஃப் லைட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஹாலஜன் லைட்டும் இதில் இருக்குது. அது போக சன்ஷேடு வந்து ஒன்று இருக்குது. ஒரு சைடுக்கு மட்டும் சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா இந்த வண்டி வந்து ரொம்ப ரேரு. இதெல்லாம் வந்து ஆர்டர் பேசிஸில் தான் வந்து எடுத்தே உங்களுக்கு கிடைக்கும். நேரில் ஷோரூம்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. அந்த அந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்காக தான் வந்து எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வண்டிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஏர் இன்டேக் ஃபில்டர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய ரியர் வியூ கிளாஸ் வந்து இருக்குது, விண்டோ. அப்படியே நீங்கள் கீழே உட்காந்து பார்க்கலாம். இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு பேட்டரி வருது. அதை லாக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சுப்ரோ வண்டியில் டெஃப் ஆயில் வந்து வரும். இந்த டெஃப் ஆயிலோட கெப்பாசிட்டி அப்படின்றது ஒரு பதினஞ்சு லிட்டர் வந்து டெஃப் ஆயில் வந்து இதில் பிடிக்கும். ஆனால் இதில் பார்த்திங்க அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிப்ஸ்டிக் வச்சு தான் வந்து உள்ள ஆயில் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் வந்து அதை பற்றி பெருசாக வந்து ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை. ஏன்னா இப்போ நார்மலைஸ் ஆகிடுச்சு. எல்லா சர்வீஸ் சென்டர்லையுமே வந்து அவங்களே சர்வீஸ் சென்டரில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அவங்க ஒவ்வொரு டைம் வந்து சர்வீஸ் விடு விடும்போது குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அப்புறம் சர்வீஸ் விடும்போது அவங்களே வந்து செக் பண்ணி எல்லாமே மாற்றிக்கிறாங்க. அதனால் அதை பற்றி பெருசாக வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போது அந்த சர்வீஸ் சென்டர்ஸ் அப்படின்றது மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த வண்டியில் இன்னொரு பெரிய சிறப்பு அப்படின்றது நூற்றி தொண்ணூத்தாறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு டன் பேலோடு வரக்கூடிய வண்டிகளில் நூற்றி தொண்ணூத்தாறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டீசல் டேங்கோட ஃபியூல் லிட் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு லிட்டர் டீசல் டேங்க் அப்படின்றது இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பின்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நான் சொன்ன வண்டி. ஜெட்டெக்ஸோட ஜெட்டெக்ஸ்ன்ற பேட்சிங் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். இது ஜெட்டெக்ஸ் வேரியண்ட்டு. அதாவது ஏசி இல்லாத வேரியண்ட் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். பவர் ஸ்டீரிங் இல்லாத வேரியண்ட்டு கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் வந்து இது வந்து ஏசி எல்லாம் டாப் எண்டான ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த சுப்ரோ ஜெட்டெக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டை.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்பர் பிளேட் ஹோல்டர், ஹோல்டருக்கான லைட்ஸு, இங்கே வந்து ஸ்டெப்னி வீல் இருக்கிற பொசிஷன் வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத நம்ம மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஆன் ரோடுக்கு எட்டு புள்ளி எட்டு லட்சமாக இருக்குது. அதாவது எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படின்றது இதோட ஆன் ரோட் காஸ்ட்டாக வந்து இருக்குது. இதில் வந்து ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆஃபர் அப்படின்றத நம்மளால் எதிர்பார்க்க முடியும் நெருங்கி வரும்போது. ஸோ மொத்தத்தில் இது வந்து ஒரு ஸ்பெஷலான வேரியன்ட் வண்டி. எனக்கு வந்து கண்ணில் பட்டதும் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோலையும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலான வண்டியிலையும் கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். உங்கள் மனசில் ஏதாச்சும் வண்டி இருந்துச்சு அதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.